இப்போ வெட்டி வச்ச நான் சின்ன சின்ன வெட்டி வச்ச தேங்காய் பூ சொட்டை போடுவோம். தேங்காய் சொட்டு கோகனட்ஸ் போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பயறு நல்லா அவிஞ்சிட்டுது. அது கொஞ்ச நேரம் விடுவோம். இப்போ பாருங்கோ, எல்லாம் கொதிச்சு கொண்டிருக்குது. இந்த மாவுக்குள்ளே நான் இருநூற்றம்பது மில்லி பால் விட்டு கலைச்சேன்னா அதோடு சேர்த்து இன்னும் ஒரு கப் சுடு தண்ணி கொஞ்சம் கலக்கிறேன் இதுக்குள்ளே. சரியா? சுடு தண்ணி கொஞ்சம் கலந்து வச்சுக்கிறேன் இந்த மாவோட கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த கொதி கொதிக்கிற இந்த தண்ணிக்குள்ளே என்ன பனங்கட்டி தண்ணி, வேறு என்னென்னு சொல்கிறது, பனங்கட்டி தான். பனங்கட்டியும் பயரும் தேங்காய் சொட்டும் இப்போ அவிஞ்சு கொண்டு இருக்குது. கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் அவிய விடுறேன்னு அவிஞ்சு போனேன் நான் அந்த மாவை கரைச்ச மாவை பாலோட கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றுவேன். இவ்வளோந்தான் ஆடிக்கூழ் வந்து பெரிய வேலையே இல்லை, சிம்பிளாக செய்யலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ இந்த கரைச்சி வச்ச மாவை ஊற்ற போகிறேன். பாலோட கரைச்சி வச்சு நான் ஒரு கப் சுடு தண்ணியும் சேர்த்து தான் கரைச்சி வச்சு நான் இதை அப்படியே விடுங்க எல்லாத்தையும் வடிவா விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்படியே கலந்து கலந்து கொண்டு வர சரி, அவ்வளவுதான். வாரம் போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கைவிடாமல் கிளறி கொண்டுருங்கோ. பார்த்தீங்க அந்த பனங்கட்டி வாசம் அப்படியே இருக்குது. பனங்கட்டி தான் முக்கியம் இது. அங்கே ஊர்லேண்டா கருப்ப நீர் எடுத்து கருப்ப நீர் எடுத்து தான் காய்ச்சுறது. இங்கே பனங்கட்டியால் தான் நாங்கள் பாவிக்கிறது. நாங்கள் வடமராட்சியாக்கள், எங்களுக்கு பனங்கட்டியோட காய்ச்சி பழக்கம் இல்லை. பனம் பதநீர் எடுத்து தான் காய்ச்சி பழக்கம். இப்போ பாருங்க கொஞ்சம் திக்காக வருது. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இன்னும் ஒரு கரண்டி கரண்டி இல்லை, இன்னும் ஒரு கப் சுடு தண்ணி நான் விட போகிறேன் கொஞ்சம் இதாக வாரதுக்கு. மற்ற இனிப்பு தாராளமாக காணும், நீங்கள் வேறு ஒரு இனிப்பு சுகர் ஒன்றுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ திருப்பி நான் ஒரு விட்டுட்டேன் தண்ணி. பொறுங்கோ, நான் கலந்துட்டு காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்களோ இந்த ஆடிக்கூழ் ரெடி. சரியா, எல்லாம் முடிஞ்சுது. இது இந்த அளவு நான் ஒருக்கா வடிவாக சொல்கிறேன், நீங்கள் கேளுங்கோ.
அரிசி மா வந்து இந்த ரெண்டு கப்பால் எடுத்தேன் நான். சரியா? அரிசி மா ஊற வச்சு அளந்து அரிசி மா இந்த ரெண்டு கப்பால் எடுத்தேன் நான். இந்த ரெண்டு கப்பால் அரிசி எடுத்ததுக்கு, அரிசி மா எடுத்ததுக்கு அஞ்சு கப் இதால் தண்ணி விட்டு பனங்கட்டியை கொதிக்க வச்சேன் நான். அதுக்கு பிறகு இந்த இதால் பயறு ஒரு கா காவாசி கப்பில் பயறு அதை வறுத்து அதுக்குள்ளே அவிய வச்சேன் நான். அவிய வச்சுட்டு இப்போ இந்த தேங்காய் சொட்டு தேங்காய் சொட்டு ஒரு இந்தளவு இந்த சின்ன பவுலுக்குள்ளே ஃபுல்லாக தேங்காய் சொட்டு வெட்டி வச்சேன் நான். அதெல்லாம் போட்டு மற்றது பால் வந்து பாருங்க, ரெண்டு பேக்கெட் பாலை நான் அரிசி மாவில் அப்படி கரைச்சி விட்டேன் நான் இந்த பால். இது வந்து அஞ்சூறு மில்லி. பிறகு அதுக்கு பிறகு நான் இந்த கப்பால் ஒரு மூன்று கப் சுடு தண்ணி சேர்த்து நான். இப்போ மொத்தம் எட்டு கப் தண்ணி இதால் ரெண்டு கப்பு அரிசி மாவுக்கு எட்டு கப் தண்ணி, பனங்கட்டி இருநூற்றி ஐம்பது கிராம் பனங்கட்டி, அஞ்சூறு மில்லி பால், தேங்காய் பால், பயறு ஒரு நூற்றி ஐம்பது கிராம், தேங்காய் சொட்டு ஒரு கொஞ்சமாக போட்டு நான் ஒரு அளவாக பாருங்க, ஒரு பாதி சின்ன குட்டி தேங்காய் இதை சுண்டி போட்டு நான். இவ்வளோதான். சீனி ஒன்றும் போடையில் ஒரு சுட்டி ஒரு பிஞ்ச் உப்பு போடுங்கோ, அப்போ தான் அது சுவையாக இருக்கும். நான் அதை காட்டையில் உங்களுக்கு போடைக்குள்ள, ஆனால் நீங்கள் மாவை கரைக்கல அதோட சேர்த்து கரைச்சி விடுங்க ஒரு கொஞ்சமாக. அவ்வளோதான் வேலை. இப்போ வந்து இங்கே கட்டி விடாமல் நான் ஆல்ரெடி எப்போவோ நிப்பாட்டிட்டேன், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சும்மா தான் கலக்கி கலக்கி காட்டுறேன். இப்படி இந்த அளவில் தடிப்பாக இருந்தால் சரி உங்களுக்கு. சரி, அதுக்கு தான் முதலே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுடு தண்ணியோட கலந்து விட்டு நான் நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி இந்த அளவு இது இந்த அளவு சுடு தண்ணி மூன்று கப் விட்டு இப்படியே கலந்து விட்டால் சரி. நல்ல இனிப்பு சுவையும் இருக்குது காணும். இது வேறு ஒரு இனிப்பும் போட தேவையில்லை. பனங்கட்டின இனிப்பே போதுமானது. நல்ல பனங்கட்டியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த இனிப்பே வந்து உங்களுக்கு போதுமானது. இப்போ நாங்கள் பார்ப்போம் போகிறோம். அப்படி விட போகிறேன். பார்த்தீங்களோ இப்படி இருக்குது இந்த ஆடிக்கூழ். பார்த்தீங்களோ? இதுக்கு நாங்கள் ஒரு கரண்டி வைப்போம். இந்த ஆடிக்கூழ் சரியா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆடிக்கூழ் இந்த பயறு எல்லாம் அவிஞ்சு தேங்காய் சொட்டோட ம் சுடுதோம். ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மெயின் வந்து பனங்கட்டி தான். பனங்கட்டி நல்லா இருந்தாலே கூழ் நல்லா இருக்கும். ஓகே, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ. நன்றி, வணக்கம்.